யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் அண்மையில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்திற்கு பின்னர் பருத்தித்துறை, கரவெட்டி, சாவகச்சேரி ஆகிய சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளிலே ஒரு வகையான காய்ச்சல் பரவி வருகின்றது. இந்த காய்ச்சல் காரணமாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே நான்கு இறப்புகளும் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே இரண்டு இறப்புகளும் ஏற்பட்டுள்ளன. இந்த இறப்புகளில் இரண்டு பருத்தித்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலும், இரண்டு சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலும், ஒன்று கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலும் ஏற்பட்டுள்ளன. யாழ் போதனா வைத்தியசாலையிலே இறந்த ஒருவர் முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இந்த இறந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் மிகவும் இளம் பிராயத்தினராக காணப்படுகின்றார்கள். அனைத்து இறப்புகளிலும் சுவாச தொகுதி பாதிக்கப்பட்டே இறப்பு ஏற்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் இந்த காய்ச்சலோடு நவம்பர் மாதத்திலே பன்னிரண்டு நோயாளர்களும் டிசம்பர் மாதத்திலே இருபத்தொரு நோயாளர்களுமாக மொத்தமாக இதுவரை இன்று வரை முப்பத்தி மூன்று நோயாளர்கள் இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். இன்று பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே இருபது நோயாளர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த காய்ச்சலை உறுதிப்படுத்துவதற்காக, எந்த வகையான காய்ச்சல் என்பதை உறுதிப்படுத்துவதற்காக நாங்கள் இரத்த மாதிரிகளை கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்திற்கும் மெடிக்கல் எம்ஆர்ஐக்கும் கண்டி போதனா வைத்தியசாலைக்கும் குருதி மாதிரிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் தற்போது இது எலிக்காய்ச்சலாக இருக்கலாம் என, லெப்டாஸ்பைரோசிஸ் என்று சொல்லப்படுற எலிக்காய்ச்சலாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே சிகிச்சைகளும் வழங்கப்பட்டு தடுப்பு நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த எலிக்காய்ச்சலானது இந்த மழை வெள்ளத்திலே எலி, ஆடு, மாடு போன்ற விலங்குகளின் எச்சங்கள், குறிப்பாக சிறுநீர் மூலம் இந்த லெப்டோ என்று சொல்லப்படுற இந்த அந்த கிருமிகள் அந்த நீரிலே தொடுவ பரவுவதன் மூலம் அல்ல கலப்பதன் மூலம்தான் இந்த நோய் ஏற்படுகின்றது. அந்த நீர் கலந்த அந்த கிருமிகள் கலந்த வெள்ள நீரோடு மக்கள் தொடுகை ஏற்படுகின்ற போது இந்த நோய் தொற்றுக்குள்ளாகின்றது. குறிப்பாக அந்த தோலில் இருக்கின்ற சிறிய காயங்கள், புண்கள் மூலம் இந்த வெள்ள நீரிலிருந்து பொதுவாக இந்த கிருமிகள் உடலை சென்றடைந்து குருதி சுற்றோட்ட தொகுதியை சென்றடைந்து இந்த நோய் ஏற்படுகின்றது. இதற்கு மேலதிகமாக இந்த அசுத்தமான இந்த கிருமிகள் சேர்ந்துள்ள அசுத்தமான நீரை குடிப்பதன் மூலமும் இந்த நோய் ஏற்படலாம். இந்த காய்ச்சலிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? பொதுமக்கள் முதலாவதாக, காய்ச்சல் இருந்தால் இந்த காலப்பகுதியிலே அது ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் உடனடியாக அரச மருத்துவமனைகளை நாடவும். அண்மையில் ஏற்பட்ட அனைத்து இறப்புகளும் பார்க்கின்ற போது அவர்கள் மிக தாமதமாக வைத்தியசாலைக்கு வந்த நிலையிலேயே தான் இந்த இறப்புகள் ஏற்படுகின்றது. இந்த எல்லா இறப்புகளிலும் நாங்கள் அவதானித்த ஒரு விடயம், சுவாச தொகுதி பாதிக்கப்பட்டிருக்கின்றது. மிக துரிதமான மிக அவர்களது உடல்நிலை மோசமடைந்து இறப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. எனவே தான் மீண்டும் மீண்டும் நாங்கள் சொல்கின்றோம், தயவு செய்து காய்ச்சலாக இருந்தால், அது ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் தயவு செய்து உடனடியாக அருகிலே இருக்கின்ற அரசாங்க வைத்தியசாலைகளுக்கு செல்லுங்கள். அங்கே உங்களுக்குரிய குருதி பரிசோதனைகள், வேறு பரிசோதனைகளை மேற்கொண்டு என்ன காய்ச்சல் என்பதை உறுதிப்படுத்தி அதற்குரிய சிகிச்சையை நாங்கள் வழங்கக்கூடியதாக இருக்கும். ரெண்டாவதாக, சிலரை நாங்கள் அவதானித்திருக்கின்றோம், நேரடியாக வைத்தியசாலைகளுக்கு சென்று தகுந்த மருத்துவ ஆலோசனை இல்லாது மருந்தகங்களிலே ஃபார்மசிகளுக்கு சென்று மருந்துகளை வாங்கி உட்கொள்வதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியவர்கள். தயவு செய்து அதை தவிர்த்து சரியான தகுந்த மருத்துவ ஆலோசனையோடு சிகிச்சைகளை பெற்றுக்கொள்ளும்.